இந்த பெரிய ஒரு கூண்டு, கண்ணாடி கூண்டு, அதுக்குள்ள ஒரு 12ல இருந்து 16 அடிக்கு ஒரு பாம்புங்க. அப்படி சுத்திட்டு உட்காந்துட்டு அது நம்மளெல்லாம் பார்த்த உடனே அப்படி எழுந்திருச்சு அப்படி நின்னுது பாருங்க. கிங் கோப்ரா அப்படி நின்னுச்சு, அப்படி காட்டுச்சுங்க எங்களுக்கு. நான் அப்படி அட பாவி கடவுளே, இதான் தரிசனமா இப்படி பாக்குதுங்க. அது இந்த பெரிய இருக்குங்க தலை, அப்படி இருக்கு தலை, எப்படி இருக்குதோ அப்படியே இருக்குது கால் வரைக்கும். பெருசு. பின்னால 2000 ஸ்க்ரோலிங் போகுது. அந்த அந்த பாம்புக்கு பேர் கிங் கோப்ரா. அவன் சொல்றான், ஏன் இது கூண்டுல இருக்கு தெரியுமா? நீ பார்த்துட்டு வந்த லட்சக்கணக்கான பாம்பு தான் இதுக்கு உணவு. பாம்பை தின்று வாழும் பாம்பு. It is call king of snakes. இதனுடைய குட்டிக்கு இருக்கிற விஷயம் தான் இதுக்கும். இது முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும், குட்டி போடும். என்னென்னமோ சொல்றாங்க. எனக்கு பார்த்து எப்போ அது வேற திரும்பி திரும்பி என்னை பார்க்குது. கண்ணு என்ன மாதிரியே இருக்குது, பெருசா இருக்குது. நான் அதுவும் கண்ணை கண்ணை பார்த்துக்கிட்டோம். என்ன தைரியம் எனக்கு, கண்ணாடி கூண்டுக்கு உள்ளதானே இருக்கு. அது வெளியில ஏன் இல்லைன்னா எல்லாம் தின்னுடும்ன்றதுனால கூண்டுல போட்டு வச்சிருக்காங்க. அப்படியே பார்த்தேன். சரி, ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டேன். அதோட இருக்கு, நான் சாருக்கு அனுப்புறேன், நீங்க வேணா போட்டு காட்டுங்க பிள்ளைகள். நானும் அதுவும் இப்படி பார்த்துட்டு இருக்கோம். அது என்ன பார்க்குது, நான் கேமராவை பார்க்குறேன். நீ வாடி உள்ள, வெளியில இருக்கிறதுனால தானே இவ்வளோ திமிரா இருக்கிறேங்கிற மாதிரி அது என்ன பார்க்குது. சரின்னு சரி வெளியில போலான்னு பார்த்தா இத்தனோண்டு ஒரு சின்ன கூண்டு. குழந்தைகளை நான் இந்த அனுபவத்தை சொல்லிட்டு உட்கார்றேன். சின்ன கூண்டு, இதுகிட்ட இல்ல ஆட்கள். It's a crowd puller, it's like me. பயங்கரமா அப்படி இருக்குங்க அது. இத்தனோண்டு தான் இருக்கு. சக் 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 இதெல்லாம் இது இப்படி தானே பாக்குது இந்த பாம்பு. அது எப்படி சக் அங்க இருக்குது, அங்க இருக்குது, இங்க இருக்குது. ஒரு நிமிஷம் உட்காரலைங்க அது. அது கூண்டுல போட்டு வச்சிருக்கான். ஒரே ஒரு ஸ்க்ரோலிங் தான் போகுது. அதுக்கு பேர் வந்து சவுத் ஆப்பிரிக்கன் ஸ்னேக். அதுக்கு பேர் பிளாக் மாம்பா. பிளாக் மாம்பா. அது குட்டி, பெருசு இல்லை, குட்டி. போட்டுட்டு ஒரே ஒரு ஸ்க்ரோலிங், அதுக்கு எல்லா ஸ்க்ரோலிங் கிரீன்ல போகுது, இதுக்கு மட்டும் ரெட்ல போகுது. நீங்க எல்லாம் ஆச்சரியப்படுவீங்க, இது ஏன் தனியா கூண்டு இருக்கு, லட்சக்கணக்கான பாம்போட இல்ல, கிங் கோப்ராக்கு தலை மேல இருக்குது அந்த பாம்பு. ஏன்னா இதுதான் கிங் கோப்ராவை கொல்லும் பாம்பு. அப்படி இருக்கு. இவங்க எல்லாம் கிங் கோப்ரா. இந்த உலகத்துல யாரெல்லாம் வரலாறு படைத்தார்களோ அவர்களெல்லாம் கிங் கோப்ரா. ஆனால் வரும் தலைமுறையாகிய நீங்கள் தான் பிளாக் மாம்பா.